நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு பணிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பதவி உயர்வில் 4% இடஒதுக்கீடு வழங்குவது தொடர்பாக துணைக்குழு அமைத்து ஆணை வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணையை தான் நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியையும் ஊக்கமாகவும் இருக்கும். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒன்றிய அரசால் 4% இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து வழிகாட்டு நெறிமுறை வழங்கியிருக்கிறாங்க. இது சம்மந்தமாக உயர்நீதிமன்றத்திலையும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலும் வழக்கு தொடுத்ததை அடுத்தும் மாற்றுத்திறனாளி நல ஆணையர் அவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க குழு அமைக்க ஆணை வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? இதுதான் அந்த ஆணை. பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். பணிக்கு செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் இது வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். இது உங்களுடைய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.